அது அம்மா கூட அப்ப இருந்து இருந்தாருன்னா அவர்தான் இப்ப நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்திருக்கணும். வெற்றியோட தான் வரும். நம்பிக்கையோட அது எப்படின்னா சொல்றதுன்னா வந்து அவர் இருக்க இது இருக்கு, அவர் தான் முதலமைச்சரா ஃபர்ஸ்டா இருந்திருக்கணும். அது வந்து மாற்றி வந்தாச்சு, அவ்வளவுதான். அது அம்மா கூட அப்ப இருந்து இருந்தாருன்னா அவர் தான் இப்ப நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்திருக்கணும். மாறி இருக்க மக்கள் எப்பயுமே அவருக்காக தான் இப்ப தொண்டர்ல இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவர் தான் வெற்றி வருவாரு. எப்ப மக்கள் நம்பிக்கையோட காவலோட இருக்கிறாங்க, எப்ப பிரபாகரன் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி சொல்றது, அவங்க அப்பா அந்த இது இருந்தாரு, அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அவருன்னு எடுக்க வேண்டியதை நம்ம புள்ள எடுத்துதான் ஆகணும், அவரோட ஆசையை நிறைவேற்றணும் மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
இன்னொரு 10 நாள் ரிசல்ட் வந்துடும். கண்டிப்பா கேப்டனோட நிழல் கண்டிப்பா ஜெயிப்பாங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கேப்டன் எங்களுக்காக உழைச்சது வந்து எங்களுக்கு அப்ப தெரியாது, இப்ப தெரிஞ்சிச்சு. அதனால நாங்க இப்ப கேப்டனுக்காக உழைக்கிறோம், அவ்வளவுதான். ஏன் கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சிருக்கோம். அந்த தொகுதியில நாங்களே உதவி பண்ணியிருக்கோம், நிறைய உழைச்சிருக்கோம். எங்களுக்கு அது நிறைய விஷயம் கேப்டன் செஞ்சதை வச்சு மறைக்கப்பட்டோம். என்னென்ன பண்ணாருன்னு தெரியாது. இன்னைக்கு சூழ்நிலை எல்லாமே தெரியுது. இருக்கிறப்ப எங்களால உணர முடியல, இப்போ உணர்றோம். அதனால நாங்கள் எங்களோட விசுவாசத்தை அவருக்காக காட்டுறோம். அதெல்லாம் கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்க. நான் அரசியல் எல்லாருமே வருவாங்க, ஜெயிப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. எங்க நாங்கள் உழைச்சிருக்கோம், அதனால கண்டிப்பா கேப்டனோட பையன் ஜெயிப்பாப்புல, கேப்டனோட நிழலாக ஜெயிப்பாப்புல, வருவாங்க. தாம் பிள்ளை தன்னையுமே வரப்ப, என் பிள்ளை என்னையுமே வரப்ப, ஐயாவோட பிள்ளை ஐயாமே தான் வருவாங்க. அந்த நம்பிக்கை எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க, அது அப்படியே வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லபடியாக செய்வாங்க, நம்பிக்கை இருக்கு எங்களுக்கும். அதை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. நாங்கள் மறுபடியும் இன்னும் கட்சிக்காக நிறைய உழைப்போம், மக்கள் நிறைய உழைக்க விரும்புறாங்க.
நாங்கள் தமிழ்லேயே பேசுகிறேன். ஆந்திராவிலேருந்து நாங்கள் தமிழ்நாடுக்கு வந்தோம். அங்கே vijayakanth சாரோட ஃபேன்ஸு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஃபேனு. ஸோ நான் ப்ரொஃபஸரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆந்திராவில். சாருக்கு ரொம்ப ஃபேன் நான். ஸோ இங்கே வந்து சாரோட இங்கே மாத்திரம் கிடையாது, அங்கே நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஸ்டேட் டு ஸ்டேட்டு கூட அவர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரோட பையன் வந்து election இல் நின்று இருக்கிறாரு. கண்டிப்பாக அதில் அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். பசங்களையும் ஆகட்டும், மேடம் பசங்களையும், சாரும் ஆகட்டும் மேடம் ஆகட்டும், பசங்களை ரொம்ப ஒழுக்கமாக ரொம்ப கண்ணியமாக வளர்த்துருக்குறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போது சார் பார்க்குறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இங்கே வந்து சார் பார்க்குறதுக்கு வந்து இப்போ ஹாப்பியாக இருக்குது. அன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்ட்டு. சாருக்கு நான் ஒரு ஹியூஜ் ஃபேனு. ஆந்திராலேருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க எங்கள் ஆளுங்க கூட. நானும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே வந்து சாரோட குணம் சொல்ல போனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப அவர் எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது இல்லாமல் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அது உங்களுக்கே தெரியும், எனக்கும் தெரியும். கண்டிப்பாக அவரோட பசங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நல்லது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சார் ஹெல்ப் பண்ணுற ஒரு நேச்சர் இருக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணால், அவங்களோட பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணால், அரசியலில் நிற்கிறாங்க ஹெல்ப் பண்ணால், அவங்க கண்டிப்பாக எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அந்த தொகுதியை கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுங்க கண்டிப்பாக. ப்ளஸ் நான் இன்னொன்று சொல்லிக்கிறது என்னடான்னா, சாருக்கு வந்து ஃபேன்ஸும் இருக்கிறாங்க. அதே சொல்லப்போனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் ஒரு கருப்பு எம்ஜிஆர்ன்றாங்க. இங்கே கூட பாருங்கள், அவங்களுக்கு சாப்பாடு டொனேட் பண்ணுறாங்க. வந்தவங்களாம் ரொம்ப ரிசீவாக மரியாதை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே கிடையாது. இப்போது மெரினா பீச்சுக்கு போனால் கூட அங்கே கூட உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ நான் கம்பேர் பண்ண விரும்பலை. இருந்தாலும் அங்கே இங்கே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒழுக்கமாக பாதுகாப்பாக பீப்புள்ஸுக்கு வந்து ரொம்ப சேவை பண்ணுறாங்க. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு, அவர் சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த சேனலுக்கு எங்களுக்கு இந்த பேச்சு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
Virudhunagar மக்கள் எல்லாம் அண்ணனோட புள்ள vijaya prabhakaran தான் வெற்றி பெறுவார் என்று மக்கள் எல்லாம் election முன்னே இருந்து அறிவிச்சிருக்காங்க. மக்கள் ஒரு ஒரு வார்த்தைகளும் vijaya prabhakaran vijaya prabhakaran தான் வெற்றி பெறுவார் என்று மக்கள் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இப்பயும் வெற்றி பெறுவார் என்று, vijaya prabhakaran தான் வெற்றி பெறுவார் என்று மக்கள் எங்கும் எல்லா இடத்திலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. virudhunagar வெற்றி பெற்று விட்டார் என்று மக்கள் விரும்புகிறார்கள், நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் சார்.
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
அது vijayakanth நம்பிக்கையோடு செயல்பட்டு விட்டு அவர் நம்பிக்கை வீண் போவாத அளவுக்கு மக்கள் இப்போதான் உணர்ந்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் நம்புகிறார்கள். vijaya prabhakaran வந்தால் நல்லா இருக்கும் தொகுதி மக்கள் விரும்புகிறாங்க.
நான் வந்து அவர் செஞ்ச செயல்களை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன்.
மக்களுக்காக என்னைக்கு vijaya prabhakaran என்னைக்கும் பாடுபடுவார்
வணக்கம், என் பெயர் காஜா ஹுசேன், ஆக்டர் காஜா ஹுசேன்பாங்க. அதாவது இன்னைக்கு நாங்கள் வந்து சினிமா துறையில் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து சாப்பிட்றோம்னா, அன்றைக்கெல்லாம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு சாப்பாடு, ஆக்டர்களுக்கு ஒரு சாப்பாடுன்னு இருக்கும்.
ஒரு ஒரு
இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரே சாப்பாடு ஒரே தட்டில் போடணும்னு அன்னைக்கு அவர் எங்கள் தலைவர் சொன்ன, captain அவர்கள் சொன்ன ஒரு இதை வச்சு இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே ஒரே தட்டில் ஒரே சாப்பாடாக சாப்பிட்றோம். அந்த மாதிரி எங்கள் தலைவரை நாங்கள் செஞ்ச தவறு என்னென்னா, எங்கள் தலைவரை ஆட்சியில் உட்கார வைக்காம விட்டதுதான் தவறு. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி, பசின்னு வந்த ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டு அழகு பார்த்து சாப்பிட வச்சு அழகு பார்க்குற எங்கள் captain அவர் மனித தெய்வமாக தான் நாங்கள் இன்னும் இன்னும் உணர்றோம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நாங்கள் முட்டாள்தனம் செஞ்சது அவர் ஆட்சியில் உட்கார வைக்காம செஞ்சிட்டோம். மீண்டும் அவர் அந்த அந்த தவறை மீண்டும் செய்யாமல் கண்டிப்பாக கேப்டனுடைய சொல்லுக்கு நாங்கள் அவருடைய பையனை கண்டிப்பாக உட்கார வைப்போம். எல்லாருமே சொல்கிறாங்க கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
இல்லை, இருக்கட்டும். அவங்க வந்து சினிமா நடிகர்கள், அவங்க வந்து ஏற்கனவே அறிமுகமானவர்கள். ஆனால் எங்கே அவங்க சினிமா நடிகர்கள். ஏன்னா captain ஐயா இருக்கும்போது அவங்க கூட பயணிச்சவங்க எல்லாம். ஆனால் இருந்தாலும் அரசியலுங்கும் போது அவர் வந்து எழுத்தாளர், சரத்குமார் அண்ணன் எழுத்தாளர், ராதிகா மேடம் வந்து அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு. இருந்தாலும் அவங்களுக்கும் சமூக அக்கறை இருக்குது இல்லைங்களே. ஆனால் எங்கள் captain பையன் வந்தால் நம்ம சினிமா துறையிலையும் சரி மக்களுக்கும் சரி ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா சினிமா துறையில் நிறையா வந்து கெட்டது தான் நடக்குது. அது கண்டிப்பாக அவர் பையன் வந்தார்னா மாற்றங்கள் ஏற்படும். சினிமா துறையாக இருந்தாலும் சரி, இதாக மக்களுக்காக இருந்தாலும் சரி.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்கிக்க முடியல. கண்டிப்பா வந்து பார்த்தே ஆகணும்ட்டு சமாதியாவது பார்த்துட்டு போகலான்னு நாங்கள் வந்திருக்கோம் ஈரோட்ல இருந்து. சொல்ல முடியல, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இவ்வளோ நாள் ஆகி கூட இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருடைய அந்த உதவுற குணம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லாதவங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே எல்லாம் நல்லது நிறைய பண்ணியிருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அமோக வெற்றி, அமோக வெற்றி பெறுவார். கேப்டனோட ஆசீர்வாதத்தோட அமோக வெற்றி பெறுவார். அருமையாக இருந்தது சொல்றாரு. தேசிய முற்போக்கு திராவிட கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. 100% அமோக வெற்றி பெறுவார். ஒரு 100% வாய்ப்பே இல்லைங்க. 100% வாய்ப்பே இல்லைங்க. அந்த கேப்டனோட அருள் ஆட்சியோட அவர் வந்து 100% வெற்றி பெறாரு.
சங்க கட்டடம் வந்து chennai யில் திறந்தாங்க. அதனால அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி ஐயா captain ஐயா வந்து அவருடைய சமாதியை இருப்பிடத்துக்கு வந்து பார்த்துருக்கோம். அது எங்களுடைய மக்கள் அனைவருமே ரொம்ப ஐயா மேலே ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுடைய மனக்குமுறல், அதாவது என்ன ஐயா இல்லைன்ற ஒரு வருத்தம் எல்லார் மனதிலையும் இருந்துகிட்டு இருக்கு. அதுபோல் இன்னைக்கு எங்களுடைய சமூகம் சார்ந்து ஒரு கட்டட திறப்பு விழாவுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஐயாவுடைய சமாதிக்கு வந்து அவர் புகழஞ்சலி செலுத்திட்டு இன்னைக்கு அவருடைய இடத்துல இருந்து நாங்கள் உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஐயா மேலே ரொம்ப மிகுந்த ஒரு சின்ன வயதிலிருந்தே அவங்க மேலே ரொம்ப விருப்பம் உள்ளவங்க. என்னென்னா ரசிகர்னு கூட அவர் எங்களுடைய, நான் இன்னும் சொல்ல போனால் இது சின்ன கவுண்டர் படத்தில் வந்து ஒரு தாய் மாமனாக இருந்து ஒரு இது பண்ணுவார். அப்போ மாமனுக்கு தாய் மாமன் சீர் செய்கிறதுக்காக எப்படிலாம் அவர் அந்த இடத்துல இருந்தாருன்றது அந்த நிகழ்வை வந்து நான் இன்னைக்கு நினைவு கொள்கிறேன்.